ஃப்ரெண்ட்ஷிப் படங்கள்னா இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு உலகத்துக்கே எடுத்துக்காட்டிய நம்ம தமிழ் சினிமா படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தளபதி. தமிழ் சினிமாவுல ஒரு பக்காவான ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னா அது சூர்யாவும் தேவாவும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு இயக்குனர் மணிரத்னம் இயக்கத்துல வெளிவந்த ஒரு சூப்பர் டூப்பர் படம் தான் இது. இதுல ரஜினிகாந்த், மம்மூட்டி, சோபனா, அரவிந்த் சுவாமி அப்படின்னு எக்கச்சக்க பிரபலங்கள் நடிச்சிருப்பாங்க. இதுல நம்ம மம்மூட்டி தேவாவாகவும் நம்ம தலைவர் சூர்யாவும் நடிச்சு சும்மா வேற லெவல் பண்ணிருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்க்கும்போது ச்சே, நமக்கு மட்டும் இப்படி ஒரு ஃப்ரெண்ட் இருந்திருக்கணும், வேற மாதிரி பண்ணிருக்கலாம் அப்படின்னு நிறைய இளைஞர்கள் தவிச்ச காலம் அது. சின்ன வயசுலயே பெத்தவங்களால அனாதையா கைவிடப்பட்ட ரஜினிகாந்த் அதுக்கப்புறமா மம்மூட்டி கூட சேர்ந்து ஃப்ரெண்ட் ஆகி அதுக்கப்புறமா மம்மூட்டிக்கு மிகப்பெரிய பேக் போனா இருப்பாரு. இந்த படம் மட்டும் இல்ல, இந்த படத்துல வரக்கூடிய எல்லா பாட்டுமே சும்மா சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு. அதுலயும் முக்கியமா ராக்கம்மா கையை தாட்டெல்லாம் வேர்ல்டு கிளாஸான பாட்டுன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது நண்பன். நிறைய பசங்க காலேஜ் போகும்போது நண்பன் படத்துல வரக்கூடிய கேங் மாதிரி நமக்கு ஒரு கேங் அமைஞ்சா நல்லா இருக்கும்லாம் யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா ட்ரையோ ஃப்ரெண்ட்ஷிப் எப்பவுமே சூப்பரா இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு சங்கர் இயக்கத்துல வெளிவந்த ஒரு சூப்பர் ஹிட் படம் தான் இது. இந்த படத்துல விஜய் கூட ஜீவா, ஸ்ரீகாந்த், இலியானா, சத்யராஜ் அப்படின்னு நிறைய பிரபலங்கள் ஒன்னா சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தின் மூலமா தான் விஜயோட படத்துக்கு முதல் முதலா ஹாரிஸ் ஜெயராஜ் வந்து மியூசிக் போட்டிருப்பாரு. இந்த படத்துல மூணு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து அடிக்கக்கூடிய லூட்டி படம் பாக்குறவங்கள அவ்வளவு ஆர்வமா மாத்தி விட்டுடுச்சு. அது மட்டும் இல்ல, அங்க வரக்கூடிய காதலா இருக்கட்டும், எமோஷனா இருக்கட்டும், ஃப்ரெண்டுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், எல்லாமே வேற லெவலா இருக்கும். இது எல்லாத்தையும் விட விஜய் சொல்லக்கூடிய ஆல் is well அப்படின்ற ஒரு மந்திரம் இன்னைக்குமே செம ஃபேமஸ். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது என்றென்றும் புன்னகை. தமிழ் சினிமாவுல வந்த ஒரு பக்காவான ஃப்ரெண்ட்ஷிப் படம் இதுன்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு டைரக்டர் அகமத் இயக்கத்துல வெளிவந்த ஒரு சூப்பரான படங்க இது. இந்த டைம்ல ஜீவாவும் சரி சந்தானமும் சரி அவங்களோட கெரியர் பீக்ல இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரும்போது இந்த படம் பக்காவா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஜீவா, வினய், சந்தானம் ஒரு பக்காவான ட்ரையோ ஃப்ரெண்ட்ஷிப்ங்க. இவங்க மூணு பேரும் செய்யக்கூடிய லூட்டிகளா இருக்கட்டும், மூணு பேருக்குள்ள வரக்கூடிய சண்டை, அதுக்கப்புறமா கன்வின்ஸ் ஆகுறது, இதுக்கு இடையில ஜீவாக்கும் த்ரிஷாக்கு வரக்கூடிய காதல், ஒரு பக்காவான ஹோல்சம் படம் அப்படின்னா அது என்றென்று புன்னகை தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது குசேலன். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு டைரக்டர் பி வாசு இயக்கத்துல ஜி வி பிரகாஷ் குமார் இசையமைப்புல வெளிவந்த படம் தான் இது. இந்த படம் ஹிட்டா ஃபிளாப்பா அப்படின்னு நான் பேச வரல. ஆனா ரஜினிகாந்த் இந்த படத்துல ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரா இருப்பாரு. ஆனா பசுபதி அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டா இருந்துகிட்டுமே வாழ்க்கையில கொஞ்சம் பின்தங்கி இருந்து சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ண முடியாம தவிக்கக்கூடிய ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அங்க காமிச்சிருப்பாங்க பாருங்க. அந்த சீன் எல்லாமே சூப்பரா இருக்கும். ஆனா கிளைமேக்ஸ்ல பாருங்க, நீ வாழ்க்கையில எப்படி வேணாலும் இருந்துட்டு போ, ஆனா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் நீ மட்டும்தான் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் பசுபதியை கூப்பிட்டு பேசக்கூடிய வசனங்கள் எல்லாமே நிறைய பேருக்கு கண்கலங்க வச்சிடுச்சுன்னு சொல்லலாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பாய்ஸ். தமிழ் சினிமாவுல வந்த நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் படங்கள்ல ஒரு சில படங்கள்ல வரக்கூடிய சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் இமேஜினரியா தான் இருக்கும். அதெல்லாம் ரியல் லைஃப்ல நடக்கிறது கொஞ்சம் கஷ்டம் மாதிரி இருக்கும். ஆனா பாய்ஸ் படத்துல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே ஆவரேஜா ஒவ்வொரு பையனுமே அவனோட யங் ஸ்டேஜ்ல ஃபீல் பண்ணது அவன் பார்த்ததா தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு டைரக்டர் சங்கர் இயக்கத்துல வெளிவந்த ஒரு என்ஜாய்ஃபுல்லான ஃப்ரெண்ட்ஷிப் படம் தான் இது. இந்த படத்துல சித்தார்த், ஜெனிலியா, பரத், விவேக் அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாளங்களே இருந்தாங்க.
எல்லாருமே ஒண்ணு சேர்ந்து நடிக்கும்போது பாய் சும்மா தாறுமாறா இருந்திருக்கு. இதுல வரக்கூடிய ஒரு சாங்குக்காக மட்டும் அறுபத்தி ரெண்டு கேமராக்கள் யூஸ் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் தமிழ் சினிமால அப்படி யாருமே பண்ணதில்ல. அப்படி உச்சத்துல இருந்திருக்காரு டைரக்டர் சங்கர். இதை தள்ளியும் நம்ம தமிழ் சினிமால நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் படங்கள் இருக்கு. காதல் தேசம், இனிது இனிது, சென்னை டுவெண்ட்டி எயிட், மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். பட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஷிப் படம் எது அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க.